அமலாக்கத்துறையினர் raid அமைச்சர்கள் இவங்களுடைய வீட்டுக்கெல்லாம் போச்சுது. அது ஒரு பக்கம் நியாயம், அது சட்ட ரீதியா பார்க்கலாம்.
அமலாக்கத்துறை சட்ட ரீதியாக செயல்படவில்லை. அந்த இரண்டு வயதான விவசாயிகள் அழைத்து வந்திருந்த வக்கீலை ஏன் உள்ள கூப்பிடல, ஏன் அலோ பண்ணல, வரவே கூடாதுன்னு சொன்னாங்கங்கிற ஒரு பெரிய சந்தேகம் எழுது இல்லையா?
அப்போ அவங்களுக்கு ஹெல்ப்புக்கு கூட அட்வொகேட்ஸ் அலோவ் பண்ணல.
ஆமா. அப்போ இவர்களை வக்கீலை வந்து உள்ள அனுமதிக்கல அப்படிங்கிற போதே நமக்கு அமலாக்கத்துறையின் செயல்பாடுகள் மீது மிக பெரும் சந்தேகம் வருது. பாஜகவினுடைய வழக்கறிஞர் பிரிவுதான் இதை போன்று கட்ட பஞ்சாயத்து வேலைகளை செய்கிறது. ஒன்றிய பிஜேபி அரசு, மோடியினுடைய அரசு, இந்த பிஜேபி அரசு அரசு இயந்திரங்களை இந்த அளவுக்கு தரம் தாழ்த்தி வச்சிருச்சு அப்படிங்கும் போது,
ஆனா அரசு சார்புல இந்த மாதிரி இருக்குதே அப்படிங்கிறத பேஸ் பண்ணவே இல்லையே மாநில அரசு.
உங்களுடைய கேள்விக்கு நானுமே வலு சேர்க்கிறேன். அரசு இதை வந்து விரைவாக நடவடிக்கை மேற்கொள்ளணும் அப்படின்னு நான் வந்து சொல்றேன்.
கொஞ்ச நாள் முன்னாடி நீங்க பாத்தீங்க, பாஜக அலுவலகத்துக்கு கூட போனாங்கல்ல,
போயிட்டு உடனே ஓடி வந்துட்டாங்கல்ல.
Black and White தமிழர்களுக்கு வணக்கம். அரசு சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்முடைய சிறப்பு விருந்தினராக திராவிட நட்பு கழகத்திலிருந்து தோழர் sri vidhya Hari இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
சமீபத்துல ed raid, அமலாக்கத்துறையினர் raid அமைச்சர்கள் ஆஹ் இவங்களுடைய எம்பிஸ் இவங்களுடைய வீட்டுக்கெல்லாம் போச்சுது. மிகப்பெரிய அளவுல ஆஹ் கெட்டு கெட்டா படம்லாம் எடுத்தாங்க. அது ஒரு பக்கம் நியாயம், அது சட்ட ரீதியா பார்க்கலாம். சாதாரண விவசாயிகள் வீட்டுக்கும் இப்ப ed raid போயிருக்கு அப்படிங்கிற செய்தி, சேலத்துல ஒரு சாதாரண விவசாயிகளுக்கெல்லாம் ஆஹ் சம்மன்ஸ் போயிருக்குதா தகவல் வந்திருக்குது மேடம்.
உங்க கேள்வியில் ரெண்டாவது போர்ஷன் அந்த விவசாயிகளுக்கு போன சம்மன் பத்தி நான் வரேன். அதுக்கு முன்னாடி நீங்க சொன்னீங்க அந்த மாதிரி அரசியல்வாதிகள் மீதெல்லாம் வந்து விசாரணை இருக்கு, அதெல்லாம் ஒரு பக்கம் சட்ட ரீதியானது அப்படின்னு நீங்க சொன்னீங்க. ஆனா அமலாக்கத்துறை வந்து பெரும்பாலான விசாரணை சம்மன் இருக்கட்டும் எதிர்கட்சிக்காரர்கள் மீதே வந்து இருக்கு. பெரும்பாலான விசாரணை எதிர்கட்சிக்காரர்கள் மீது மட்டுமே இருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. அப்போ இது எந்த விதத்தில் சட்ட ரீதியானதாக இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அதனால உங்களுடைய கேள்வி அப்படிங்கிறதே வந்து அதில் வந்து ஆஹ் இல்ல, நம்ம இனிமே வந்து மக்களுக்கு சொல்ல வேண்டியது அமலாக்கத்துறை சட்ட ரீதியாக செயல்படவில்லை. அதற்கு ஆதாரம் உங்களுடைய கொஸ்டின்ல முதல் பாட்டுக்கான ஆதாரம் ரெண்டாவது பாட்டு. இப்போ ஒரு விவசாயிகளுக்கு இரண்டு விவசாயிகளுக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பிச்சிருக்கு அப்படிங்கறதன் மூலியமாக சாதாரண மக்கள் ஆகிய நாம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அமலாக்கத்துறைக்கு மிக பெரும் அதிகாரத்தை ஒன்றிய அரசு மிக முக்கியமா மோடி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு கொடுத்திருக்கிறார். அந்த கட்டுப்பாடற்ற அதிகாரம் அப்படிங்கிறது ஆஹ் அரசியலில் இருப்பவர்களுக்கு மட்டுமல்ல, சாதாரண மக்களுக்கும் எதிராக திரும்ப கூடும் அப்படிங்கறத வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். அந்த சட்டம் ஒரு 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 நீதியையோ நேர்மையோ நிலைநாட்டுவதற்கு பதிலாக அச்சுறுத்துவதற்காக உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கறத எளிய மக்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு வாய்ப்பை வந்து அமலாக்கத்துறையே ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. நாங்கள் வந்து யாரை வேண்டுமானாலும் சம்மன் அனுப்புவோம். சரி, ஓகே, சந்தேகத்தின் பேர்ல சம்மன் அனுப்பலாம். ஒரு சாமானியர்களுக்கு சம்மன் அனுப்பும் பொழுது உண்மையாகவே ஒரு சம்மன் வருது. ஒரு உண்மையாகவே அரசு ரீதியான கடிதங்களோ அரசு ரீதியான அறிக்கைகளோ அது வந்து சாமானிய மனிதர்களால் எல்லாராலுமே புரிஞ்சுக்க முடியாது. நமக்கு அது புரியவே புரியாது. ஏதாவது ஒரு லெட்டர் வந்துச்சுன்னா உடனே அதோட ரிலேட்டட் எக்ஸ்பர்ட் கிட்ட போய் ஏதோ ஒரு லெட்டர் வந்திருக்கு என்னன்னு சொல்லுங்கன்னு படிச்சவர்களே கேட்டு கிளாரிபிகேஷன் பண்ணிக்கக்கூடிய நிலைமையில தான் இருக்கும். ஏன்னா டே டு டே லைஃப்ல நம்ம ஒன்னும் அதை ஒன்னும் ஃபாலோ பண்றது இல்லையா. It's not ஒரு கவிதை லெட்டரோ ஒரு லவ் லெட்டரோ ரெகுலரா ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா நீ நலமான்னு கேட்கிற லெட்டரோ கிடையாது. அப்போ ஒரு சாமானியர்களுக்கு வந்திருக்கு, சரி ஓகே, நம்ம வந்து அமலாக்கத்துறையை சந்தேகப்படாமலேயே இருப்போமே, ஏன் இந்த இரண்டு மனிதர்கள் தவறு செய்திருக்க கூடாதான்னு ஒரு கேள்வி வருது ஏன் வச்சுக்கோங்க. சரி, அந்த இரண்டு மனிதர்களும் அமலாக்கத்துறையினுடைய சம்மனை எடுத்துக்கிட்டு நேர்மையாக அவர்கள் சொன்ன தேதியில டைம்ல போய் பாக்குறாங்க. பார்க்கும் பொழுது சொல்றாங்க, எங்களுக்கு நீங்க கேட்கறதே எங்களுக்கு புரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, நாங்க அந்த அளவுக்கு படிப்பறிவு இல்லாதவர்கள், எங்களுக்கு நீங்கள் கேட்பதை புரிந்து கொண்டு நாங்கள் பதில் சொல்லணும் அப்படின்னா எங்களுக்கு துணையாக நாங்க ஒரு வக்கீல கூப்பிட்டுட்டு வந்திருக்கோம். அப்போ நீங்க கேட்கிற கேள்வியை எங்களுக்கு இன்னும் எளிமையா புரியும், நாங்க சொல்ற பதிலை வந்து உங்களுக்கு எடுத்து சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். சட்டம் கொடுத்த வாய்ப்பை நாங்க பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறோம். எங்களுக்கு இந்த விவரம் எல்லாம் தெரியாது, வயதானவர்கள். அப்படி இருக்கும்போது வக்கீலோட போகும்போது அமலாக்கத்துறை நேர்மையானது, உண்மையாகவே அந்த சம்மனுக்கு பின்னால் எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லை அப்படின்னு இருந்தா அந்த இரண்டு வயதான விவசாயிகள் அழைத்து வந்திருந்த வக்கீலை ஏன் உள்ள கூப்பிடல, ஏன் அலோ பண்ணல, வரவே கூடாதுன்னு சொன்னாங்கிற ஒரு பெரிய சந்தேகம் எழுது இல்லையா?
அப்போ அவங்களுக்கு ஹெல்ப்புக்கு கூட அட்வொகேட்ஸ் அலோவ் பண்ணல.
ஆமா, ஏன் இத பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் வயசானவர்கள், அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள், ஆஹ் ரொம்ப விவசாயிகள், ஒரு கிராமத்துல இருக்கக்கூடியவங்க. அவங்க போய் ஒரு பெரிய, அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸை மீட் பண்றதுக்கே நம்ம நார்மலா வந்து ஐயோ அப்படிம்போம். ஏன்னா அவர்கள் தங்களை ஏதோ ஒரு மிகப்பெரிய ஆள்மை மாதிரி நினைச்சுப்பாங்க. அப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸை பார்க்கும் போதே நம்ம இவ்வளவு யோசிக்கும் போது யூனியன் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் ஐயோ ஆஹ் என்னன்னு சொல்ல தெரியலையே, ஒரு பெரிய அதிகாரியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாதாரண ஒரு ஒரு மினிமம் எஜுகேஷன் குவாலிபிகேஷன் இருக்கவங்க கூட யோசிச்சுக்கிட்டே தான் போவாங்க, ஐயோ என்னன்னு தெரியலையே, என்ன கேட்பாங்கன்னு தெரியலையே, என்ன.
ஒரு காவல் நிலையத்துக்கு சும்மா போனா கூட வழக்கறிஞர்களை கூட்டிட்டு தான் பாமரர்கள் போவாங்க, ஒரு பெட்டிஷன் கொடுக்கணும்னா கூட.
ஆமா ஆமா. அப்போ இவர்களை வக்கீலை வந்து உள்ள அனுமதிக்கல அப்படிங்கிற போதே நமக்கு அமலாக்கத்துறையின் செயல்பாடுகள் மீது மிக பெரும் சந்தேகம் வருது. அந்த சந்தேகத்திற்கு ஏற்கனவே வந்து எதிர்கட்சிகள் மீது மட்டுமே விசாரணை இருக்குது, அமலாக்கத்துறை விசாரணை மேற்கொண்டவர்கள் மீது பெரும்பாலும் விசாரணை முடிந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுவதே இல்லை. அந்த விகிதாச்சாரம் வந்து ரொம்ப குறைவா இருக்கு, விசாரணையே மேற்கொள்ளப்படுவதில்லை அப்படிங்கிற பல செயல்பாடுகள் இருக்கு இல்லையா? அதற்கு ஆதாரமாக இந்த விவசாயிகளுடைய விவசாயிகளுக்கு அனுப்பப்பட்ட சம்மன் வந்து நமக்கு ப்ரூவ் பண்ணுது. ஏன்னா இந்த விவசாயிகள் மீது எந்த காரணத்திற்காக விசாரணைக்கு வர சொல்றாங்க அப்படின்னா, அந்த இரண்டு விவசாயிகளும் பல கோடி ரூபாயை கருப்பு பணத்தை ஆஹ் பதுக்கி வைத்து ஒரு பல கோடி ரூபாய் டிரான்சாக்சன் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு பிஎம்எல்ஏ கேஸ்ல தான் அவங்கள வந்து வர சொல்றோம். அப்போ ஒரு சரி ஓகே, யாரா இருந்தாலும் சந்தேகப்படலாம், தப்பு இல்லை. இந்த ரெண்டு விவசாயிகளுக்கு வந்து அதற்கான முகாந்திரம் இருக்கும், இவர்கள் வந்து இதெல்லாம் செஞ்சிருப்பாங்களா அப்படின்னு யோசிக்கும் பொழுது அதற்கு ஒரு சதவிகிதம் கூட வாய்ப்பே இல்லாத சூழ்நிலை தான் அமைச்சிருக்காங்க. அப்போ அமலாக்கத்துறைக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தின் மூலியமாக அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, சாமானியர்கள் ஒன்றிய அரசினுடைய கருத்துக்கு எதிராக ஏதாவது சொன்னாலோ, ஒன்றிய அரசை எதிர்த்தாலோ அல்லது அநீதிகளை எதிர்த்தாலோ உங்கள் மீது இந்த மாதிரி விசாரணை தொடுக்கப்படும்.
அப்ப இந்த இந்த விவசாயிகள் ஒன்றிய அரசை எதிர்த்தாங்க அப்படின்னு சொல்றீங்களா? இல்ல, இந்த விவசாயிகளுக்கு போயிருக்கு ஏதோ ஒரு காரணத்தினால ஒன்றிய அரசையோ பாஜக அரசையோ எதிர்த்தாங்களா அவங்க?
ஆமா, அதாவது ஒன்றிய அரசை எதிர்ப்பது அப்படிங்கிறது நீங்க ஏதோ ஒன்றிய அரசினுடைய நிதி நீதி நிர்வாகத்துறையில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அதை எதிர்த்து இவர்கள் இரண்டு பேரும் எழுத்தாளர்களாகவோ இருந்து பேச்சாளர்களாகவோ இருந்து எழுதினார்களா கௌரி லங்கேஷ் லம்போர்கி மார்கி அப்படின்னா கிடையாது. இவர்கள் தங்களுடைய வேலையை மட்டுமே செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விவசாயிகள். அந்த விவசாய நிலத்தை ஒருத்தர் வந்து ஆக்குபை பண்ணிக்கணும்னு நினைக்கிறார், அவருடைய பக்கத்து காடுல இருக்கிறவர். அப்படி பக்கத்து காடுல இருக்கிறவர் ஆக்குபை பண்ணிக்கணும்னு நினைக்கிற அவருக்கு உடந்தையாக அவருக்கு பக்கபலமாக வந்து இந்த வேலையை முடித்து கொடுப்பதில் யார் ஈடுபட்டார்கள்னு பாத்தீங்கன்னா, பிஜேபியினுடைய அந்த ஆத்தூர் தொகுதியில இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட செயலாளர் பேரை சொல்றாங்க, I think குணசேகர்னு நினைக்கிறேன். அவர் வந்து இதுல இன்டர்ஃபியர் ஆகி ஏற்கனவே இந்த இரண்டு விவசாயிகளிடம் உங்களுடைய காடை கொடுத்து விட்டுட்டு உங்களுடைய விவசாய நிலத்தை கொடுத்துட்டு நீங்க போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிமாட்டு ரேட்டுக்கு கேட்டிருக்காங்க.
குணசேகரன்.
அது ஏற்கனவே இது போன்ற செயல்பாடுகள் அந்த வயலை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் கிட்ட நடந்திருக்கு. இதை ஒட்டி வந்து ஒரு பெரிய கலவரம் நடந்திருக்கு, இதை ஒட்டி வந்து ஒருவர் கொலை பண்ணப்பட்டிருக்கிறார் அப்படிங்கறதெல்லாம் இருக்கும் பொழுது இந்த விவசாயிகள் அந்த நிலத்தை நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு நாலு ஆண்டுகளாக போராடிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கறதுதான் வந்து அதுல இருக்கக்கூடிய விஷயம். இப்போ இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு சேட்டலைட் சேனல் சத்தியம் டிவியினுடைய பொறுப்பாசிரியர் வந்து ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பாஜகவினுடைய வழக்கறிஞர் பிரிவுதான் இதை போன்று கட்ட பஞ்சாயத்து வேலைகளை செய்கிறது. இப்ப இதற்குள்ளேயும் இந்த இரண்டு விவசாயிகளுடைய நிலத்தை புடுங்கி இன்னொருத்தருக்கு கொடுப்பதற்கு ஆஹ் வேலை செய்தது யார் அப்படின்னா தமிழ்நாடு பிஜேபியினுடைய வழக்கறிஞர் பிரிவு தான் இந்த வேலையை செய்யுது அப்படிங்கிற ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு சில ஆதாரங்களோடு. இதற்கு முன்னாடி அமலாக்கத்துறையை சேர்ந்த அங்கித் திவாரி அப்படிங்கிறவர் வந்து ஐம்பத்தெட்டு லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கப்படும் லஞ்சம் வாங்கும் பொழுது தமிழ்நாடு அரசினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை அவரை கையை களவுமா பிடிச்சு விசாரணை மேற்கொண்டது. அந்த அங்கித் திவாரி லஞ்சம் வாங்குறாரு இல்லையா, அவர் லஞ்சம் வாங்க லஞ்சம் வாங்குவது அப்படிங்கிறது யாருக்கு போகுது அப்படின்னு அந்த பொறுப்பாசிரியர் அரவிந்தாக்ஷன் மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. தமிழ்நாடு பிஜேபியினுடைய வழக்கறிஞர் பிரிவுக்கு தான் அது போகுது. அதாவது அமலாக்கத்துறை ஒரு கமிஷன் ஏஜென்ட் மாதிரி செயல்பட்டு இருக்கு. எல்லாரையும் மிரட்டி காசு வாங்கி பிஜேபியினுடைய வழக்கறிஞர் அணிக்கு கொடுக்கறது அப்படிங்கிற வேலையை தான் அமலாக்கத்துறை செஞ்சிருக்கு அங்கித் திவாரி கேஸ்லயும். இந்த விவசாயிகளை விசாரணைக்குன்னு அழுத்த அழைத்த விஷயத்திலையும் தமிழ்நாடு பிஜேபியினுடைய பங்கு இருக்கு அப்படிங்கறத அவர் மென்ஷன் பண்ணியிருக்கிறார். ஏன்னா இந்த கார்டை கொடுத்த
விவசாயிகள்ல மிரட்டுறதுக்கு அமலாக்கத்துறை வருது. நீங்க சொல்ற ஒரு பெரிய பெரிய டாக்டர்கிட்ட போறாங்க, என்ஜினியர்கிட்ட போறாங்கன்னா பரவாயில்ல, விவசாயிகளை மிரட்டுறதுக்கு அமலாக்கத்துறை வரணுமா?
இல்ல அதுதான் ஆஹ் அப்போ மக்களாகிய நம்மளுடைய கேள்வி என்ன இருக்கு அப்படின்னா, ஒரு நிறுவனத்தை, அரசு நிறுவனத்தை ஜனநாயக ரீதியாக செயல்ப செயல்பட வேண்டிய நிறுவனங்களை, அரசு நிறுவனங்களை, மக்களின் உழைப்பால் உருவாக்கப்பட்ட, மக்களுக்கு பணி செய்வதற்காக உருவாக்கப்பட்ட நிறுவனங்களை ஒன்றிய அரசு, அதாவது பிஜேபி அரசு, பிஜேபி கட்சி தங்களுடைய கட்டு கட்ட பஞ்சாயத்து செயல்பாடுகளுக்கு பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறது இந்த இந்திய நாட்டுக்கு செய்யற துரோக துரோகம் இல்லையா? இது மக்களுக்கு பணி செய்யறதுக்காக தானே உருவாக்கப்பட்டது அமலாக்கத்துறை உட்பட எல்லா நிறுவனங்களும். அப்போ பிஜேபியோ அந்த அரசோ இப்படி பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறது மிக தவறானது. அப்போ மக்களுக்கு இந்த நிறுவனங்கள் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை போயிடுது இல்லையா? ஐயோ என்னப்பா ரெண்டு விவசாயிகள் பாவம், அவங்களுக்கே வந்து நிக்க கூட முடியாது, நடக்க முடியாது. இந்த நாலு வருஷமா அவர்கள் வந்து விவசாயம் செய்யாததுனால அவர்களுக்கு அதுல வந்து விவசாய உற்பத்தி எதுவும் இல்லை, அதனால வாங்கின கடனை அடைக்க முடியல, ஃபர்தரா வந்து விவசாயமும் பண்ண முடியாத சூழ்நிலையில இருக்கிறாங்க. அவங்க சென்னைக்கு வந்துட்டு போகிறத மிக பெரும் பாழா இருக்கக்கூடிய ஒரு பொருளாதார சூழ்நிலையில அப்போ பிஜேபியை எதிர்த்துக்கிட்டா சாமானியராக நமக்குமே வந்து இந்த நிலைமை வருமா? இன்னைக்கு அந்த விவசாயிகளுக்கு போயிருக்கு, சரி நாளைக்கு ரோட்ல அஹ் பழம் விற்கிற காய் விற்கிறவங்க மேல விசாரணை வராதுங்கிறது என்ன நிச்சயம்? ஒரு தள்ளுவண்டி கடையில இட்லி கடை போட்டிருக்கிறவங்க, சோறாக்கி விற்கிறவங்களுக்கு இந்த சம்மன் வராதுன்னு என்ன நிச்சயம்? அந்த விவசாயிகள் கிளியரா சொல்றாங்க, எங்க காடை கேட்கறாங்க, நாங்க குடுக்கல, பக்கத்துல சுத்தி இருக்கிற காடெல்லாம் மிரட்டி வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இதை ஒட்டி ஒரு பெண் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறா. எங்களுக்கு இப்போ உயிர் பயமே வந்துருச்சு. நாங்க வாழ்வாதார பிரச்சனை, காடு வாழ்வாதார பிரச்சனை இருந்தது போக இப்ப எங்களுக்கு உயிர் பயம் வந்துருச்சு அப்படிங்கிற நிலைக்கு வந்து ஒன்றிய பிஜேபி அரசு, மோடியினுடைய அரசு, இந்த பிஜேபி அரசு அரசு இயந்திரங்களை இந்த அளவுக்கு தரம் தாழ்த்தி வச்சிருச்சு. அப்படிங்கும் போது ஆஸ் ஏ டாக்ஸ் பேயரா, ஆஸ் ஏ இந்தியன் சிட்டிசனா நம்ம எல்லாருமே ஒரு அச்சப்பட வேண்டிய நிலை, கேள்வி எழுப்ப வேண்டிய நிலை வந்திருக்கு இல்லையா? இது எவ்வளவு ஒரு மோசமான ஒரு செயல்.
ஆனா அந்த கேள்வி ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்து எழுப்பி இருந்தாங்க. அரசு சார்பில் ஒரு பாதுகாப்பு கொடுக்குற மாதிரி தெரியலையே மேடம். அந்த விவசாயிகளுக்கு அந்த சம்மன்ஸ் வந்ததுக்கு கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்து கேள்வி எழுப்பி இருக்கிறாங்க. அந்த குணசேகரன் மேல வழக்கு தொடுக்கணும், அவர் மேல பல்வேறு வழக்குகள் இருக்கு, கொலை வழக்கு, குற்ற வழக்குகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்ட் சொல்றாங்க. ஆனா அரசு சார்புல இந்த மாதிரி இருக்குதே அப்படிங்கிறத பேஸ் பண்ணவே இல்லையே மாநில அரசு.
அரசு செய்யணும், செய்யும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில நான் சொல்றேன். இப்போ ஒரு கோரிக்கை வந்திருக்கு, உடனே தடாலடியா இப்ப நீங்க சாமானிய மக்கள் உணர்ச்சி வசப்படுற மாதிரி ஒரு அரசு அப்படிங்கிறதுக்கு உணர்ச்சி வசப்பட்டு ஆஹ் உடனே அவர் மேல ஃபைல் பண்ணிடுங்க, அதை பண்ணிடுங்க, இதை பண்ணிடுங்கன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்கும், அதை கம்ப்ளீட் பண்ணி விசாரணை மேற்கொள்ளுவாங்கன்னு நான் நம்புறேன். மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதையும் நான் வந்து வலியுறுத்துறேன். இதுல இன்னொரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. என்ன அப்படின்னா, உங்களுடைய கேள்விக்கு மிக முக்கியமான பதில், ஏன் வந்து அரசு எடுத்தோம் கவுத்தோம்னு இதை செய்ய முடியாதுங்கிறதுக்கு நான் காரணமா எதை பாக்குறேன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு அமலாக்கத்துறை அதிகாரி ஐம்பத்தெட்டு லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கும் பொழுது அங்கித் திவாரி கையும் களவுமாக தமிழ்நாடு அரசின் லஞ்ச ஒழிப்புத்துறையால் கைது செய்யப்பட்டார். விசாரணை மேற்கொள்ளப்பட்டது, அதற்கான ஆதாரங்கள்லாம் கொடுக்கப்பட்டது. இது வந்து உயர் அதிகாரிகளுக்கு பங்கு போகுது, எந்தெந்த அதிகாரிகளுக்கு போகுது, எந்தெந்த அரசியல்வாதிகளுக்கு எல்லாம் போகுது அப்படின்னு அரசு ஒரு விசாரணையை மேற்கொண்டது. அந்த அடிப்படையில அவர்கள் மீது லீகல் ஆக்ஷன் எடுக்கும் பொழுது அமலாக்கத்துறையின் சார்பாக என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னா, அமலாக்கத்துறையினுடைய டெல்லியில இருக்கக்கூடிய உயர்மட்டம் என்ன சொல்லிடுச்சு அப்படின்னா, இது வந்து அமலாக்கத்துறையை பற்றிய ஒரு சிக்கல், இதை நாங்களே விசாரிச்சுக்கிறோம், தமிழ்நாடு அரசு ஒண்ணும் விசாரிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த வழக்கை டெல்லிக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ அந்த அங்கித் திவாரி லஞ்சம் வாங்கின கேஸ் தமிழ்நாடு அரசு கிட்ட இல்ல. தமிழ்நாடு அரசு விசாரிச்சுக்கிட்டு இருக்கும் போது அமலாக்கத்துறை என்ன சொல்லிடுச்சு, வேண்டாம் வேண்டாம், இது வந்து யூனியன் கவர்மெண்ட், நாங்க டெல்லியிலேயே பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போயிடுச்சுங்க. அப்போ இதை தமிழ்நாடு அரசு இந்த குணசேகரன் பிஜேபி மேல வழக்கு பதிஞ்சு விசாரிக்கணுங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா அரசு ஏன் அதை தடாலடியா செய்யாது, விசாரித்து ஒரு சட்ட ரீதியாக ஆலோசனை எல்லாம் பெற்று செய்யும்னு நான் ஏன் நினைக்கிறேன் அப்படின்னா, ஏற்கனவே எடுத்த நடவடிக்கையே வந்து ஒன்றிய அரசு வந்து வேண்டாம், வெள்ள விஷயம் தெரிஞ்சிடக்கூடாது, ஏன்னா அதுல தமிழ்நாடு பிஜேபி எல்லாம் சம்பந்தப்பட்டிருக்குங்கிறது வெள்ளம் வந்துடக்கூடாது, வெள்ளம் வந்துருச்சு, இன்னும் பல விவரங்கள் தெரியக்கூடாது அப்படிங்கறதுனால கமுக்கமா டெல்லிக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. அப்போ இந்த வழக்கையும் இவர் குணசேகரன் மீது வழக்கு பதிவு செய்து விசாரி மேற்கொள்ளப்படணும் அப்படின்னா அரசு கொஞ்சம் நிதானமா யோசிச்சுதானே ஆகணும். ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு இல்ல, அப்ப அரசு அதை யோசிச்சுதானே செயல்படணும் செயல்படணும் அப்படிங்கறத நான் நம்புறேன். உங்களுடைய கேள்விக்கு நானுமே வலு சேர்க்கிறேன். அரசு இதை வந்து விரைவாக நடவடிக்கை மேற்கொள்ளணும் அப்படின்னு நான் வந்து சொல்றேன்.
சார், இடி எல்லா இடத்துலயுமே சோதனைக்கு போறாங்க. கொஞ்ச நாள் முன்னாடி நீங்க பாத்தீங்க, பாஜக அலுவலகத்துக்கு கூட போனாங்கல்ல,
போயிட்டு உடனே ஓடி வந்துட்டாங்கல்ல.
விசாரிச்சுட்டு வந்திருப்பாங்க, எந்த தகவலும் கிடைச்சிருக்காது, இல்ல இவங்க எதிர்பார்த்து போன தகவல் இருந்திருக்காது, அதனால வந்திருப்பாங்க. அதே மாதிரி விவசாயிகள்ட்ட விசாரிச்சுட்டு எந்த தகவல் இல்லைன்னா விட்டுட்டு போயிட போறாங்க.
விசாரிக்கட்டும் சார், அவங்க விசாரணைக்கு தானே வந்திருக்காங்க. ஓகேங்க சார், நீங்க என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க. உங்களுடைய கேள்விகள் எனக்கு புரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்ப சென்னை தமிழுமே இப்ப அவங்க சேலத்துல இருந்து வந்திருக்காங்க. அப்போ அந்த வட்டார மொழியை பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வட்டாரத்துக்கு மாறும்போது என்ன பேசுறாங்க, என்ன கேட்கறாங்கன்னு புரியாது. இப்ப சென்னையில சென்னையில பார்ன் அண்ட் பாட் பாத்தீங்க அப்படின்னா வட்டார மொழிகள் புரியாது. அப்படி இருக்கும்போது இரண்டு விவசாயிகள் ஒரு யூனியன் கவர்மெண்டோட ஆபீஸ்க்கு என்கொயரிக்காக வராங்க. அப்ப நீங்க கேக்குறது எங்களுக்கு புரியல, நீங்க சொல்றதை நாங்க உள்வாங்கிக்கிட்டு பதில் சொல்லணும், அதனால எங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றதுக்கு ஒரு வழக்கறிஞரை கூட்டிட்டு வந்திருக்கோம்னு சொல்றாங்க. அதை அலோவ் பண்ணலங்கும் போதே நம்ம வந்து யோசிச்சுக்கணும் இல்லையா? அவங்க வராம ஓடி ஒளியிலேயே, தனியா ஒரு ஹெலிகாப்டர் எல்லாம் வாங்கிட்டு பறந்து போலியே, கடன் வாங்கி ஆபீஸ்க்கே வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன கேள்வி வேணுமோ கேளுங்க, நீங்க கேட்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நாங்க எடுத்துட்டு வந்திருக்கோம், பதில் சொல்றோம்னு. ஏன் அவங்கள விசாரிக்கல அமலாக்கத்துறைன்னு தான் நான் கேள்வி கேட்கிறேன். கூப்பிட்டுட்டு ஏன் விசாரிக்கல? அப்ப அமலாக்கத்துறையை தான் நம்ம கேட்கணும். நீங்க கூப்பிட்டீங்க, ஏன் விசாரிக்கல அப்படின்னு நம்ம கேட்கணும்.
அப்ப தவ தவறா அனுப்பியிருப்பாங்களோ சம்மன்?
தவறா அனுப்பியிருப்பாங்கன்னு நாங்க தவறா அனுப்பிச்சிட்டோங்கிற பதில் சொல்லல அவங்க. ஆஹ் இல்லைங்க, இந்த மாதிரி நாங்க ஒரு சம்மன் அனுப்புறது வந்து பை மிஸ்டேக் அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னா அந்த ரெண்டு வயசானவர்கள் அலுவலகத்துக்கு வந்திருக்கும் போது செக் பண்ணி பார்த்துட்டு, இல்லையே அப்படிலாம் நாங்க ஒண்ணும் ப்ரொசீட் பண்ணலையே, ஏதோ தவறா வந்திருக்குங்க, சாரி சார் அப்படின்னு சொல்லிருக்கலாம். நீங்க உள்ள வந்து பேசலாம், ஆனா நீங்க ரெண்டு பேரும் மட்டுமே தான் வரணும், உங்க வக்கீல உள்ள அலோ பண்ண மாட்டேன்னு சொல்லி இருக்கிறாங்களே, தகராறு பண்ணி இருக்கிறாங்களே. அங்க தகராறு பண்ண தொட்டுதான் இங்க சென்னையில இருக்கக்கூடிய காவல்துறைக்கு வந்து அந்த வக்கீல் கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ் போயிருக்கு. என்னங்க அவங்கதான் விசாரணைக்கு பதில் சொல்றேன்னு சொல்றாங்களே, அவங்க வயசானவங்க, அவங்களுக்கு நீங்க கேட்கறது புரியாம இருக்கலாம், ஒரு வக்கீலோட வந்திருக்கிறாங்க. அது சட்ட ரீதியாக சட்டம் கொடுக்கிற அரசியலமைப்பு சட்டம் வழங்கிய உரிமை இல்லையா மக்களுக்கு? நீங்க விசாரணை பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அமலாக்கத்துறை தான் இல்ல நாங்க விசாரணை பண்ண மாட்டோம், அந்த ரெண்டு வயசானவங்க தனியா உள்ள வந்தாதான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா ஒரு ஒரு பயம் இருக்கும் இல்லையா? நீங்க சொன்ன மாதிரி ஒரு காவல்துறைக்கு போனாலே எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரிங்க சார், சரி சார் அப்படிம்போம். அப்போ ஆஹ் அந்த சட்ட நுணுக்கங்கள் தெரியாத, எதுக்காக கூப்பிட்டுருக்காங்கன்னே தெரியாதவங்க உள்ள போயிருக்கும் பொழுது இவங்க ஏதாவது மிரட்டி ஏதோ ஒண்ணு கேட்கறத ஆஹ் ஐயோ ஏதோ சொல்றாங்க, சரி ஓகே கை நாட்டு வைனா வச்சுட்டு வந்துருவாங்கல்ல, அவங்களுக்கு தெரியாது இல்லையா? அப்போ அஹ் அமலாக்கத்துறை வந்து மக்களுக்கு கொடுக்கப்பட்ட உரிமைகளை வந்து அவங்க வந்து தடுத்திருக்கிறாங்க. ஜனநாயக ரீதியோட நடந்துக்கல அப்படிங்கறத நம்மளுக்கு தெரிய வருது.
அ sri vidhya மேடம், நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கிறீங்க. மிக்க மகிழ்ச்சி.
நன்றி.
நேயர்களை மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி.